Hi, welcome to M INFO LEARN channel. நான் உங்கள் சசிகலா. நம்மள நிறைய பேர் எங்கே போனாலும் ஒரு புக்கை பார்ப்போம், வாங்கிட்டு வந்து வீட்டில் செல்ஃபில் அடி அடுக்கி வச்சுக்கிருவோம். ஆனால் அந்த புக்கை நம்ம ஃபஸ்ட்டு டே மட்டும்தான் படிச்சிருப்போம். மற்ற நாள் நம்மளுக்கு படிக்க டைமே இருக்காது. அந்த புக்கை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கும், புக்கு நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும். சரி, உங்களுக்கு புக்கு படிக்க நேரம் இல்லையா, அதை படித்து காமிக்க தான் நாங்கள் இருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எந்த புக்கை ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படின்னா, கீதா பிரசுரத்தோட தட்டச்சு பயிற்சி புத்தகத்தோட ஸ்பீடை தான் நான் வந்து உங்களுக்கு படித்த நான் படித்த ஒன்றை வந்து உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இப்போ நம்ம உப்பு உப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நான் படித்த இன்ஃபர்மேஷனை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க உள்ளே போகலாம். உப்பு போடாமல் நாம் சாப்பிட முடியுமா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு முடியுமாங்க? உப்பு இல்லாமல் நம்மளால் சாப்பிட முடியுமா? உப்பில்லா பண்டம் குப்பையிலே, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, இப்படி உப்பு பழமொழிகள் உண்டு. உப்பிற்கும் நம்முடைய உணவிற்கும் நிறைய தொடர்பு உண்டு. நம்முடைய புலன்களை உணர்ச்சிப்படுத்துகின்ற சக்தி இந்த உப்பிற்கு உண்டு. சமையலில் அளவோடு உப்பை சேர்த்தால் சுவை கூடும். அளவு சற்று அதிகம் ஆனாலும் கூட வாயில் வைக்கவே முடியாது, கரிக்கும். நோய் தீர்க்க நாம் சாப்பிடும் மருந்தை போன்றது உப்பு. மருந்தை அளவு குறைத்து சாப்பிட்டாலும் நோய் தீராது. அதே மாதிரி தான் உப்பை குறைவாக சேர்த்தால் சமையல் சுவைக்காது. குறிப்பிட்ட அளவிற்கு மேலாக மருந்தை சாப்பிட்டால் அதுவே பக்க விளைவை ஏற்படுத்திவிடும். அளவுக்கு மீறிய உப்பு உடம்பை கெடுத்துவிடும். ஆதலால் உப்பை அளவோடு உபயோகிப்பது சமை உபயோகித்து சமைக்க வேண்டும். உப்பு இரத்தத்தின் வெப்பநிலையை சமச்சீராக வைத்திருக்க உதவும். உப்பு ஒரு நல்ல விஷ முறிவாக பயன்படுதாங்க. விஷம் சாப்பிட்டவர்களுக்கு உப்பு அதிகம் கலந்த நீரை குடிக்க கொடுத்து வாந்தி எடுக்க வைப்பர். இன்றும் கிராமப்புறங்களில் இதை முதல் உதவியாக செய்வர். உப்பு ஒரு கிருமி நாசினியாகவும் செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. எறும்புகள், கரப்பான் பூச்சிகள் அதிகமாக இருக்கும் இடங்களில் உப்பு நீரை தெளித்து விட்டால் அவை ஓடிவிடுமா? அல்லது பொடி உப்பையும் தூவி விடலாமா? கோடை காலத்தில் வியர்வை மூலம் நமது உடலில் உள்ள உப்புக்கள் தேவைக்கு அதிகமாக வெளியேறுகின்றன. அதனால் அதிக களைப்பு ஏற்படும். அப்போது உணவில் சிறிது உப்பு அதிகம் சேர்க்கலாம். இல்லாவிட்டால் உப்பு சேர்த்த வெள்ளரிச்சாறு, தக்காளிச்சாறு, எலுமிச்சை சாறு சாப்பிட்டால் களைப்பு நீங்கிவிடும். உப்பு சேர்த்த மோர் மிக சிறந்த பானம்னு சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு மூ மூளை வளர்ச்சிக்கும் பெரியவர்களுக்கு எலும்பு பல் உறுதி பெறவும் அயோடின் தேவை. இந்த வேதிப்பொருள் உப்பில் அதிகமாக உள்ளது. இதுதான் நான் உப்பை பற்றி படித்தது. இதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறைய இருக்குது. அது ஒரு வி அது கிருமி நாசினியாகவும் செயல்படுது. அங்கங்கே கரப்பான்பூச்சி எறும்புலாம் இருக்கிற இடத்துல நம்ம தூள் உப்பை தூவி விட்டுட்டோம் அப்படின்னா அதெல்லாம் போயிடும்னு சொல்கிறாங்க. அப்புறம் உப்பு வந்து விஷமுறிவாகவும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சுதந்திரம்.
சுதந்திரம் என்பதற்கு மகாத்மா தந்த விளக்கம் என்ன தெரியுமா? தன்மானத்திற்காக சகலத்தையும் தியாகம் செய்யக்கூடியவர்கள்தான் எந்த காலத்திலும் சுதந்திரத்தை அடைய முடியும். ஆகஸ்ட் பதினைந்து அன்றோடு நமக்கு அனைத்து வகையான சுதந்திரமும் கிடைத்துவிட்டது என எண்ணி சுதந்திரத்தை பற்றி மறந்துவிட்டோம். உலகிலேயே பெரியது தன்மானம். அதனை காத்துக்கொள்ள எந்த தியாகமும் செய்யக்கூடியவன்தான் எந்த காலத்திலும் சுதந்திரத்தை பெற முடியும் என்பது மகாத்மா காந்தியோட வாக்கு. மனித குலம் இருக்கும் வரை அது இருக்கும். சுதந்திரம் பெறவும் சுதந்திரமாக வாழவும் தன்மான சிந்தனைதான் காரணம். தன்னாட்டு சுதந்திரத்திற்காக நியாக நியாயத்திற்காக போராடிய காந்தியடிகளை அநியாயமாக முதுகில் உதைத்து சிறையில் அடைத்தான் ஆங்கிலேயன். காந்தியடிகளுக்கு சிறையில் என்ன வேலை கொடுக்கப்பட்டது தெரியுமா? செருப்பு தைக்கும் வேலை. விடுதலை பெற்று சிறையிலிருந்து வெளியே வந்த காந்தியடிகள் தன்னை உதைத்து சிறையில் அடைத்த ஆங்கிலேயனுக்கு இரண்டு காலணிகளை பரிசாக கொடுத்தாராம். ஏ என் காலுக்கு அளவெடுக்காமல் இவ்வளவு சரியாக உங்களால் எப்படி காலணி செய்ய முடிந்தது என்று மிகவும் ஆச்சரியப்பட்டு கேட்டான் ஆங்கிலேயன். எனது முதுகில் உதைத்து என்னை நீங்கள் சிறையில் அடைத்த போது உங்கள் கால் தடம் என் சட்டையில் பதிந்திருந்தது. அதையே அளவாக எடுத்து உங்களுக்கு காலணி தயாரித்தேன் என்றார் காந்தியடிகள். இதனை கேட்ட ஆங்கிலேயன் வெட்கி தலை குனிந்தான். அகிம்சை என்னும் அற்புதம் காந்தியடிகளுக்கு மிகவும் பிடித்தது. அகிம்சை உலகிற்கு இந்த புதிய அணுகுமுறையை அளித்தவர் அவர். அகிம்சை என்பது ஒரு ஆயுதம். மனித இனத்திற்கு அளிக்கப்பட்ட மாபெரும் சக்தி. அகிம்சையால் உலகையே அடிபணிய செய்ய முடியும். வன்முறையால் அடையும் எதுவும் நிலைத்து நிற்காது. தன்னம்பிக்கையை இழந்தவன்தான் கத்தியின் உதவியை நாடுகிறான். இப்படி சுதந்திரம் என்ற தலைப்பில் நம்மளுக்கு இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து நம்மளுக்கு நிறைய மோட்டிவேஷன் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரியான சுவாரஸ்யமான ஒரு வீடியோவோட அடுத்த முறை நம்ம சந்திக்கலாம். Thank you.